நினைச்சு பாடு.
ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
இரு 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 இரு. நீ யார்? நீ ரஜினி எப்படி பண்ணுவாரு?
நான் ரஜினி. அவரா சும்மா ஸ்டைல் தான்.
ஆ, எப்படி பண்ணுவாரு? பாட்டு பாட்டு.
பாட்டு வரல.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.
ஆ
ஆ, இப்போ வந்து நெஞ்சில் ஆறு படையப்பா, பின்னால் நூறு படைய, யுத்தம் ஒன்று வருகையில் பத்து வீரர் படையப்பா, அதானே?
ஆமா, சிங்கி நடு போட்டு
ஆ, இப்ப பாடு. ஆ.
ஏறு.
சிகரெட்டு மாத்தி
சிகரத்தை மாத்தி. இங்க பாருப்பா, திரும்ப இப்போ சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு,
ஆ ம் ஆ சிகரெட்டு போட்டு
என் பேரு படை
சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு.
சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு. எவ்வேறு படையப்ப விண்ணுக்கு செய்யறப்ப விண்ணுக்கு. அது இப்ப தேடணுங்க.
நீலாம்பரி இங்க வாங்க.
நான் நீ சொன்ன கொஞ்சம் விட்ட அழகா முடிச்சு மாட்டேன்.
இது வந்து
நீலாம்பரி.
நீலாம்பரி படையப்பா
ம் படையப்பா
படையப்பா
படையப்பா.
வயசானாலும் உனக்கு அழகு ஸ்டைல் மாறல இன்னும்.
ஆயா சுத்துது வடையப்பா.
ஆ
வயசானாலும் உன் அழகு உன்னோட்டு போல.
ஆ.
கூட நாத்தமா போல.
என்னங்க அவர் என்ன சொன்னாரு?
ஆ சொல்லி போறான் தெரியாத பையன்.
ஆ
என்னை பத்தி தெரியுமா? ரஜினி பத்தியா?
ரஜினி யார்? ரஜினியா? நீ ரஜினியா? என் தலைவரை பத்தி தப்பா பேசுனா கைத்து பிடிச்சிடுவேன். சும்மா அந்த கெட்ட போட்டுக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆமா, ரொம்ப கெட்டப்பா.
அவரு அவரு இங்க வாங்க. நான் பேச நினைத்ததெல்லாம் நீ பேச வேண்டும். என்ன கெட்டப் இது?
சூப்பர் பாட்டாச்சா இது எனக்கு தெரியல.
இது உங்க ஆளா போட்டா எப்படி இருக்கும்?
சூப்பராக தான் இருக்கும்.
அப்ப அது வேணாவா?
எதை சொல்றதுன்னு தெரியல. இதில் வர இவனை அதை போட்டா
இப்ப இது வேணுமா அது வேணுமா? இல்ல இது வேணுமா?
அடா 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 அடா.
மூணுல எது வேணும் உனக்கு?
அது
இதான்.
அது வேணுமா? எது இதுதானா?
இது ஓனா.
அப்ப போலாம், போய் ஒரு பாட்டு.
Why Menon?
Why this கொலவரி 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 டி போடுங்க, டான்ஸ் ஆடுங்க ரெண்டு.
Why this கொலவரி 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 டி.
ஏ டி, இந்த பக்கம் பாரு டி, இந்த பக்கம்.
ஏடி இந்த பக்கம் பாருடி, இந்த பக்கம் பாரு.
ஏய் நீ இந்த பக்கம் பார்த்து பாடு டி, கேமரா எடுக்கிறாங்க. ஏய் நீ இந்த பக்கம் பாருப்பா, இந்த பக்கம் பா, இந்த பக்கம்.
எந்த பக்கம் பாருப்பா.
Why this கொலவரி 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 டி பாடு.
ஐஸ்பி கொலவரி கொலவரி டி
அடி ஏ டி டி டி.
அடி D D D D.
கைத பிடிச்சிருவார் பொழுது.
பரவாயில்ல, நல்லா தான் பண்றப்பா நீங்க. இவர் யாரு?
அண்ணன்.
அண்ணன்.
சித்தப்பா உனக்கு.
ஓஹோ,
சித்தப்பா.
இப்ப சித்தப்பா கிட்ட போய் பேசு.
சித்தப்பா எங்க போயிருந்த?
வெளிநாட்டுக்கு.
வெளிநாட்டுக்கு போயிருந்தியா? என்னை இங்க விட்டுட்டு நீ எப்படி போக போலாம் வெளிநாட்டுக்கு?
உன்னை நின்று தப்பிக்கிறதுக்கு தான் நான் அங்க போயிட்டேன்.
நான் என்ன பண்ண உன்ன?
எதுவுமே பண்ணாத.
எதுவுமே
சரி சரி, உங்க அம்மா உங்க அம்மா உங்க அம்மா.
ஏமா
எம்மா கிட்ட போ.
ஏமா எங்கம்மா போயிருந்த ரெண்டு நாள் ஆளை காண கூட்டா?
உன்னால நான் வெளியூருக்கே போயிட்டேன்டா.
நான் என்னம்மா பண்ண உன்ன?
நீ பண்ணாததெல்லாம் பண்றடா.
நான் சரி சொல்லு, நான் பண்ணாத எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா நான் ஏன் பண்றேன்?
உனக்கு கல்யாணம்
கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ணப்பா? என்ன பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணல.
உங்க அம்மா வேணுமா நான் வேணுமா உனக்கு?
எப்போ
யார் வேணும்? ரெண்டுல பதில் சொல்லு ஒண்ணு. யார் வேணும்? நான் வேணுமா உங்க அம்மா வேணுமா?
அங்கதான் சீன் நடக்குது. அவருக்கும் அவர் பொண்டாட்டியே.
உனக்கு சௌந்தர்யா.
சௌந்தர்யா தான் நானு.
உங்க அப்பா உங்க அப்பா.
நானா நானா
மாமனாரே.
எப்படா வந்த?
இப்பதானே நான் வந்தேன்.
சரி, ஓகே ஓகே.
நான் என்ன பண்ணியிருந்தேன் இவ்வளோ நாளா? நானும் ஊருக்கு போயிருந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ என்ன பண்ணிக்கிறா?
நான் இப்போ நிலம் இப்போ நிலம் புலம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, எப்படி?
என்ன என்ன பாத்துன்னு இருக்க?
நிலம் புலம்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
நிலம் நிலம் நிலம்
புலம். புலம். நிலம் புலம்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த அம்மா என்னத்த பாத்துனுக்குறாங்க? உங்க தம்பி கிட்ட பேசிங்கிறாங்க.
நான் வீடு வாசல்லாம் பார்த்துன்னு உட்காந்துங்கிறேன்பா.
அவங்க தம்பி கிட்ட பேசுறியா? இவர் தம்பி கிட்ட பேசினுக்கிறியா?
கேட்ட நீ கேட்ட தானே நான்.
ஆ, அவர் தம்பியா தான் நீ பேசிக்கிற.
ஆ சரி.
ரெண்டு பேரும்
இதெல்லாம் சகஜமாப்பா.
இதெல்லாம் சகஜமாப்பா.
இதெல்லாம் சகஜமாப்பா.
இதெல்லாம் கண்
கண்டுக்கூடாதுப்பா சொல்ல.
சொல்லு சொல்லு.
ஊர்ல இருந்து வந்துக்கிறாரு, என்ன சொல்றா?
என் ஃப்ரெண்டு எதுக்கு ஊர்ல விட்டு வந்தாருன்னு தெரியல, ஊர்ல இருந்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
இவரு பேரு படையப்பா, இவரு சுட்டதெல்லாம் வடையப்பா.
ஒண்ணு கூட நல்லா இல்லப்பா.
சிக்கவாடா நாத்தாச்சு.
ஐயோ
சுத்தி சுத்தி வந்தீங்க
காமிங்கடா.
அந்த இது கையில போட்டு
இரு, இரு, அதை எடுத்துன்னு வா. எடுத்துட்டு வாடா.
இப்படி போட்டு பின்னாடி போடும்.
முரு ரஜினி.
கேரக்டர் ரஜினியா?
படையப்பா.
படையப்பாவா? ம், படையப்பாவா இல்லை வடையப்பாவா?
படையப்பாடா.
நீலாம்பரி, நீங்க எதனா பேச சொல்லுங்க.
ஸ்டைல் அழக ஒன்று விட்டு போல.
அப்படியா?
Who's the hero? Who's the hero?
Who's hero? Who's hero?
இப்ப என்ன கெட்டப் நீ? என்ன கெட்டப்ல இருக்கிற?
நான் சொல்லுவா?
ஆ.
இவனை பேசுவா.
ஆ, அவருக்கு சொல்லு.
நீ என்ன கெட்ட பிள்ளை இருக்கிற?
நீ என்ன கெட்டப்ல இருக்கிற?
நீ என்ன கெட்ட பிள்ளை இருக்க?
ஐயோ, இங்க வாப்பா, இங்க வாப்பா, கொஞ்சம் கிட்ட வாப்பா.
ஆ
இவர் என்ன கெட்டப்ல இருக்கிறார்? என்ன கெட்டப்ல இருக்கிறார்?
சிவாஜி.
சிவாஜி.
சிவாஜில ஒரு ரெண்டு டைலாக் பேசு.
அதாவது
வரும்,
நான் நாளைக்கு சொல்லுவியா?
டக்குன்னு வர மாட்டேங்குது.
ஆ
சிங்கம் சிங்களா தான் வரும்.
ஆ பண்ணி தான் கூட்டமா வரும்.
சிங்கம் சிங்களா தான் வரும், பன்னி கூட்டமாக வரும்.
இவர் வந்து சிவாஜி கணேசன் கெட்டப் போட்டிருக்காரு. ஆனா வந்து அதுல ஒரு பர்சன்ட் கூட இவருக்கு வராது நடிப்பு. ஒரு பர்சன்ட் இல்ல, அரை பர்சன்ட் இல்ல, கால் பர்சன்ட் கூட வராது. ஆனா சிவாஜி கணேசன் நடிப்பான். வேற ஏதாவது டைலாக் பாட்டு பாடு, சிவாஜி பாட்டு ஒண்ணு.
மலர் கொடுத்தேன்,
அது ஒரு அடி தான் வரும்.
ஆ சரி.
மலர் கொடுத்தேன்
ஆ
கை கைகுலுங்க வளையலிட்டேன்,
மங்கை என்னும், மங்கை என்னும்
மலர் கொடுத்தேன்.
ம- மலர் கொடுத்தேன் மங்கை என்னும்.
கைகளுங்கும் வளையலிட்டேன், மங்கை என்றும்
என்னதான் பாடுறாரு வந்து கேளா. என்ன பாடுறாரு இவரு?
ராஜா.
என்னமோ மலர் கொடுத்தேன்.
நீ பாடு.
எனக்கு தெரியாது.
இவர் சிவாஜின்னு நினைச்சு பாடு.